வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரியில அமித்ஷாவினுடைய பதற்ற ஸ்டோரியை தாங்க பார்க்க போறோம். உளவுத்துறை ரிப்போர்ட் வந்திருக்கு. பார்த்த அமித்ஷாக்கு நெஞ்சு வலி வந்திருக்கு. அந்த உளவுத்துறை ரிப்போர்ட் தமிழ்நாட்டுல இருந்து போயிருக்கு. அதனால நெஞ்சு வலியில அமித்ஷா நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாருங்க. பாவமா இருக்கு. இந்த பக்கம் அமித்ஷா கிடக்க, இந்த பக்கம் நம்ம அண்ணன் விஜய் கட்சிக்காரங்களா வச்சே சர்வே எடுத்திருக்காரு. சர்வேல புஷ்ஷுன்னு வெடிகுண்ட வச்சு விட்டாங்களா தமிழ்நாட்டு மக்கள். என்ன நடந்துச்சுன்னு பேச வேணாமா? திருப்பரங்குன்ற விவகாரத்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல அரசியல் சூழல் எப்படி இருக்கு? பாஜகவுக்கு வாக்கு வங்கி ஏறி இருக்கா? ஏன்னா அவன் பூரா 7.5 இழுத்து தானே ஏத்துவாங்க வாக்கு வங்கிய. அதை அளவீடு செய்ய உளவுத்துறை ரிப்போர்ட் கேட்டிருக்காப்ல அமித்ஷா. அந்த உளவுத்துறை ரிப்போர்ட் தான் அவருக்கு நெஞ்சு வலி வந்திருக்கு. அப்படி ஒன்னும் நீங்க அறுத்து தள்ளல, எல்லாம் புஷ்ன்னு போச்சு அப்படின்றத அந்த ரிப்போர்ட். திருப்பரங்குன்ற விவகாரத்தை வச்சு பல வழிகளை ட்ரை பண்ணிச்சு பாஜக. போய் போராடி பார்த்துச்சு, கேஸ் போட்டு பார்த்துச்சு, மேல நாங்க ஓடுவோம்னுச்சு, போலீஸ் அடிச்சிச்சு, ரோட்டை மறிச்சிச்சு, இதெல்லாம் தாண்டி கடையடைப்புக்கு அழைப்பு விடுத்துச்சு. என்னென்ன வழிகள்லயோ போராட்டத்தால நடத்தி பார்த்தாங்க, என்னென்ன வழியிலயோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க. ஆனா இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுது தெரியுமா? பாஜக திருப்பரங்குன்ற விவகாரத்தில் சரியாக செயல்படவில்லை, துரிதமாக செயல்படவில்லை, வேகமா செயல்படல, வேகமா திட்டமிடல, சரியாகவும் செயல்படல. நான் சொல்லல, உளவுத்துறை ரிப்போர்ட் சொல்லுது. அங்கே உள்ள மக்கள் பாஜகவை நம்பவில்லை, ஏற்கவில்லை. எங்க உள்ள மக்கள்? திருப்பரங்குன்றத்துல இருக்கிற மக்கள் பாஜகவை நம்பல, பாஜகவை ஏத்துக்கல. அதானங்க உண்மை. நீ 200 ரூபா கொடுக்கறன்னு 4 பெண்களை திரட்டிட்டு வந்து நீ பேச முடியும். உண்மை அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஒன்ன கழட்டிட்டு அடிச்சு ஓட விட்டுருவாங்க. அதுதான் அங்க இருக்கிற நிலைமை. தமிழ்நாடே பண்பாட்டு ரீதியில அனைத்து மதங்களும் சமமாக மதிக்கணும் அப்படின்னு கட்டமைக்கப்பட்ட பண்பாடு எங்களுடையது. அதனாலதான் நாங்கெல்லாம் தாயா பிள்ளையா, மாமன் மச்சினைங்களா, அங்காளி பங்காளியா இருக்கோம். இது இந்த கும்பலுக்கு தெரியாது இல்ல. அதனாலதான் ஒருத்தன் உயிரை விடுறான், ஒருத்தன் அப்படின்றான் இப்படின்றான், எடுபடவே இல்லையே, செல்படுக்கலையே. பாஜக பிரச்சனையை சரியா கொண்டு போகல, மக்கள்கிட்ட சரியான முறையில அதை கொண்டு போய் சேர்க்கல. ரெண்டாவது, மக்கள் பாஜகவினுடைய நிலைப்பாட்டை ஏற்கல. நான் மலையில தான் போய் தீபம் ஏத்துவேன் அப்படின்னா ஏற்க மாட்டாங்க. ஏன்னா சிக்கந்தர் தர்கா இருக்கு, அங்க போய் நீ 7.5 இழுத்துருவன்னு மக்களுக்கு தெரியும். இன்னைக்கு சிக்கந்தர் விழாவில பாத்தையில சந்தனக்கூடு விழா நடக்குது. அங்க சந்தனக்கூடு விழால பெரிய அளவுல தேர் இழுத்துட்டு வர்றாங்க. இதெல்லாம் இங்க இருக்கிற கல்ச்சரா அந்த மதம் அடாப்ட் பண்ணிக்கிட்டது. கிறிஸ்தவ மதத்துல அது இருக்கு, தேர் இழுக்கிறது எல்லாமே. அப்ப இங்க இருக்கிற தமிழர் கல்ச்சர்ல ஒன்ன அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க. தேர் சம்பந்தமா சங்க இலக்கியத்திலே இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். தேர் வருதுங்க, சிக்கந்தர் தேர் வருது, அவருடைய பவனி விழா வருது. உடனே போய் நம்ம ஆளுங்க பூரா பட்டையும் கொட்டையும் போட்டு போய் சாமி கும்பிடுறாங்க. இப்ப என்ன அர்த்தம்? எந்த சாமியா இருந்தேன்னா மனுஷனுக்கு கை கால் சுகத்தை கொடுத்து நோய் நொடி இல்லாம வச்சு கவலை கஷ்டம் இல்லாம பார்த்து நல்லபடியா கொண்டு போய் சேர்த்தா போதும். இப்படிதான் எங்க ஊரு அளவு சாமி கும்பிடுவாங்க. நீ சாதி கலவரத்தை தூண்டிடலாம், மத கலவரத்தை தூண்ட முடியாது.
இன்னைக்கு சிக்கந்தர் தர்கால சாமி கும்பிட்ட மக்களை பார்த்தா செத்துருப்பீங்க. அதுல திமுக குறித்த நிலைப்பாட்டை உளவுத்துறை ஒன்றிய அரசுக்கு சொல்லியிருக்கு. என்னன்னா, திமுக மிக ஷார்ப்பா தைரியமா தெளிவா முடிவெடுத்துட்டாங்க. அதானடா உங்களுக்கு பொறாம. திமுக ஷார்ப்பா தெளிவா தைரியமா முடிவெடுத்துட்டாங்க. ஏன்னா உண்மையிலே தைரியமான முடிவு தான். ஒரு நீதிமன்றம் செய்யறாங்க, ஒரு தீர்ப்பை கொடுக்கறாங்க, அந்த நீதிமன்றத்தை ஏத்து வழக்கு போறாங்க, அந்த கேஸவே எடுத்துக்கல, அந்த கேஸ திரும்ப மேல்முறையீடு போகும்போது எடுத்துக்க மாட்டாங்க. முத நாள் நம்பராயே வரல, அப்படியே லேட் பண்றாங்க, அப்படியாவது ஏத்தி விட்டு போகணும். அதை தொடர்ந்து விடாம அதை புடிச்சு அப்புறம் நம்பரை வாங்கி அதை கேஸ் கட்ட உள்ள தள்ளி, அதுக்கப்புறம் அதன் மீது ஒரு விவாதத்தை நடத்தி அந்த விவாதம் வர வரைக்கும் ஏத்த மாட்டேன்னு ஒரு வழியா கார்த்தியை கடத்தி விட்டு எவ்வளவு கஷ்டம், பதற்றத்தை தணிச்சு விட்டு அங்க பிரச்சனை வராம ஒரு போலீஸ்காரர் நெஞ்ச நிமித்தி அரசாங்கமே நம்ம பின்னாடிடா பாத்துக்கலான்னு நெஞ்ச நிமித்தி நின்னாரு. இவ்வளவு வேலை செஞ்சுதான் அங்க பதற்றத்தை குறைச்சிச்சு அரசு. அதனால அவர் என்ன சொல்றாரு, அரசு ரொம்ப நல்லா முடிவெடுத்துட்டாங்க, பக்காவா வேலை பார்த்துட்டாங்க, மக்கள் திமுகவை நம்புறாங்க, பாஜகவை நம்ப மாட்டாங்க. பாஜகவை நம்பலன்றதுல எத்தனை புலம்பல்யா, திமுக நம்புறாங்க, பாஜகவை நம்பல. சத்தமே இல்லாம திமுக கேம முடிச்சிருச்சு சார் அப்படின்னு இருக்கிறாங்க. இதுதான் உண்மை. சத்தமே இல்லாம ரொம்ப நிதானமா ரொம்ப பொறுமையா ஒரு கலவர கேம் எடுத்துட்டு வந்தாங்க இல்லையா, முடிச்சு விட்டுருக்கு திமுக அரசு. உண்மையிலே பாராட்டணும் அந்த இடத்த. இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு அண்ணாமலை இன்னொரு பக்கம் ரூட்டு விட்டுட்டு இருக்காரு, ஐயா எப்படியாவது திரும்ப பதவியை பெற்றணும். இது இங்க இருக்கிற பிரச்சனைங்க. இந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு ஐயா அமித்ஷா நெஞ்சே வலிஞ்சிச்சான், எப்படினாலும் உள்ள போயிடலாம்னு நினைச்சோமே, இனி ஒரு எஸ்ஐஆர் இருக்கியா, எப்படியாவது அதை வச்சு உள்ள போறோம்னு மனசை தேத்திக்கிட்டு உட்கார்ந்துருக்காராம். தமிழ்நாட்டுல நீங்க எஸ்ஐஆரை வச்சு ஆட்சியை பிடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எலெக்ஷன் நடக்குமான்றதை நாங்க முடிவு பண்ணிக்கிறோம், சரியா? இந்த பக்கம் வந்தீங்கன்னா நம்ம அண்ணாத்த விஜய் அவருங்க கட்சிக்குள்ளேயே ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறாங்க. அவங்க தான் மாசம் மாசம் எடுக்கிறாங்கல்ல, அந்த கருத்து கணிப்புல குண்டை தூக்கி போட்டிருக்கு தமிழ்நாடு. அது என்னன்னா, நகர்ப்புற வாக்காளர்கள் கிராமப்புற வாக்காளர்கள் ரெண்டு பிரிவு இருக்கு. புறநகர்ல இருப்பாங்க, சிட்டிக்கு வெளியே, அப்புறம் கிராமங்கள். இந்த சிட்டிக்கு வெளியவும் கிராமங்கள்ல இருக்கிற மக்கள் தான் அதிகம். அவங்க தான் தேர்தலை தீர்மானிப்பாங்க. இப்ப அண்ணாத்தை எடுத்த ரிசல்ட்ல என்ன ஆகி போச்சு அப்படின்னா, நகர இருக்கிற மக்கள்ல யங்ஸ்டர்ஸ் விஜய்க்கு ஓட்டு போட தயாரா இருக்காங்க. ஒரு 10ல இருந்து 15% வரும்னு அவங்க புள்ளி விவரம் எடுத்திருக்காங்க. நீங்க புறநகர் போய் அந்த பக்கம் இருக்கிற கிராமத்துக்கு போயிட்டீங்கன்னா சுத்தமா அவருக்கு ஓட்டு இல்லை, 6% கூட தேரலையா, 6% கூட போட மாட்டாங்க. அப்ப வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய புறநகர் மாவட்டம், அப்புறம் அப்படி இல்லைன்னா கிராமங்கள், இங்க இருக்கிற மக்களை எப்படி சரி கட்டுவாரு விஜய், அதுக்கு என்ன திட்டமிடல் வச்சிருக்காரு விஜய் என்பதுதான் இன்றைக்கு எடுத்த கருத்து கணிப்புல விஜய் நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்கிறாரு, மிரண்டு போயிருக்கிறாரு. என்னையா நம்ம கனவுல எல்லாம் மண்ணள்ளிட்டாங்களே, மண்ணள்ளி போட்டாங்களே அப்படின்னு நினைச்சாராம். நான்லாம் அப்படின்னு நினைக்கலங்க. இது இருந்தா இது, இல்லாட்டினா சினிமா இருக்கு அப்படின்னு மண்ணை தட்டி விட்டு கிளம்பி போயிட்டே இருப்பாரு. நீங்க தான் தெருவுல நின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க.